இந்தியா யமஹா மோட்டார் பிரைவேட் லிமிடெட் கோவையில் உள்ள கரீம் மோட்டார் ஸ்பீட்வேயில் தனது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு தனித்துவமான டிராக் டே நிகழ்வை ஏற்பாடு செய்தது. The Call of the Blue brand முன்முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமான இந்த நிகழ்வில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புறத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட யமஹா ஆர்வலர்கள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட யமஹா உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் யமஹாவின் R three, M T zero three, R one five மற்றும் எம்டி ஒன் ஃபைவ் மாடல்களின் உரிமையாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒன்றிணைக்கப்பட்டனர். கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் டிராக் ரைடிங்கின் அடிப்படைகளை அறிமுகப்படுத்தினர். இது ரேஸ் சர்க்கியூட்டில் அதிக நம்பிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் சவாரி செய்ய உதவுகிறது. இந்தியாவில் one million R one five பைக்குகள் உற்பத்தி செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக பங்கேற்பாளர்கள் we are one million போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றனர். இதன் மூலம் Yamaha R three, Yamaha R one five, Yamaha Fascino மற்றும் பல அற்புதமான பரிசுகளை வெல்லும் வாய்ப்பு கிடைத்தது. யமஹா ஆர் த்ரீ மற்றும் எம்டி ஜீரோ த்ரீ ஆகியவற்றை பாதையில் சோதித்து பார்ப்பதற்கான பிரத்யேக வாய்ப்பும் ரைடர்களுக்கு வழங்கப்பட்டது. கூடுதலாக யமஹா அப்பேரல்ஸ் மற்றும் அசசரிஸ் காட்சிப்படுத்தப்படுதல், பங்கேற்பாளர்களுக்கான ஒட்டுமொத்த உற்சாகத்தை அதிகரிக்கும் ஒரு பிரத்யேக புகைப்பட ஒப்பனை மண்டலம் உள்ளிட்ட பல ஈடுபாட்டுடன் கூடிய செயல்பாடுகள் தடையின்றி ஒருங்கிணைக்கப்பட்டன. இது யமஹாவின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். நீலப்பாதை தின செயல்பாட்டின் அழைப்பு மூலம் யமஹா இந்தியா முழுவதும் பரந்த பார்வையாளர்களுடன் ஈடுபடுவதையும், புதுப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையான உற்சாகமான, ஸ்டைலிஷ் மற்றும் ஸ்போர்ட்டி ஒரு இரு சக்கர வாகனங்களை விளம்பரப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டது. இது யமஹாவின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். நீலப்பாதை தின செயல்பாட்டின் அழைப்பு மூலம் யமஹா இந்தியா முழுவதும் பரந்த பார்வையாளர்களுடன் ஈடுபடுவதையும், புதுப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரிசையான உற்சாகமான, ஸ்டைலிஷ் மற்றும் ஸ்போர்ட்டி இரு சக்கர வாகனங்களை விளம்பரப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.